ஆண்டவராம் இறைவன் உரைப்பதைக் கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறை வாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவர்களோ மடமைக்கு திரும்பி செல்லலாகாது. அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும். விண்ணினின்று நீதி கீழ் நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார். நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும். அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும். திருப்பாடல்கள் எண்பத்தி ஐந்து எட்டு முதல் பதிமூன்று. விண்ணக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகின்றோம். நீரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். அனைத்தையும் வழிநடத்தி வருபவரும் ஆள்பவரும் நீரே. உமக்கே அனைத்தும் அடிபணிகின்றன. உமக்கே மகிமையும் மாட்சியும் உரித்தாகும். ஆமேன். அன்பு ஆண்டவரே, இந்த நேரம் வரை எங்களை பராமரித்து வழிநடத்தி வந்த உமது இரக்கத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பான தந்தையே, ஒவ்வொரு நாளும் உமது அன்பை அனுபவிக்கும் நாங்கள் அந்த அன்பை பிறருடன் பகிர இயலாத மனிதர்களாக வாழ்கின்றோம். இதற்காக இந்த நேரத்தில் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. அன்பு, ஆறுதல், அக்கறை செலுத்த யாருமில்லாத, கவனித்து கொள்ள யாருமில்லாத நிலையிலுள்ள முதியவர்கள், ஏழைகள், கைவிடப்பட்டோர் ஆகியோரிடம் உமது அன்பையும் உமது மன்னிப்பையும் கொடுக்கும் பிள்ளைகளாக, எடுத்து கூறும் பிள்ளைகளாக நாங்கள் வாழ அருள் புரிய வேண்டுமாய் உம்மை மன்றாடுகிறோம் அப்பா. இவ்வாறு எங்கள் வாழ்நாளெல்லாம் உமக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் பணிபுரிந்து எங்கள் வாழ்வின் மூலம் உம்மை பிறருக்கு வெளிப்படுத்தி வாழ எங்களுக்கு தேவையான வரங்களை தந்தருளும். இயேசுமரி சூசையே, எங்கள் இருதயத்தையும் ஆத்துமத்தையும் உங்களுக்கு ஒப்படைக்கின்றோம். ஆமேன்.